வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன பார்க்க போறோம்? ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். ஜூலை மாத பலன்கள் பிரமாதம். ஆரம்பமே அமக்கலமா இருக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா இந்த ஆணி பதினேழுல தான் அந்த ஜூலை மாதம் தொடங்குது. ஆணி பதினேழு தொடங்கி ஆடி பதினஞ்சுல முடியுது. இந்த ஆணி பதினேழாம் தேதி என்ன, அந்த ஆணி மாதத்துல இந்த ஜூலை தொடங்குகின்ற ஒன்னாம் தேதி ஆணி பதினேழு. அந்த ஜூலை ஒண்ணுல எப்படி தொடங்குதுன்னா அது பாருங்க, அருமையா சஷ்டி திதி, பிரமாதமான பூர நட்சத்திரம், மகாலட்சுமி நட்சத்திரம். ஜூலை மாதம் தொடங்கும் போதே அமக்கலமா தொடங்குது. பூர நட்சத்திரம், சஷ்டி திதி, முருகனுடைய திதி. மேல அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுடைய, ரொம்ப அற்புதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜூலை எட்டுல பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஜூலை எட்டுல பிரதோஷ வழிபாடு, ஜூலை பத்துல பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகம் ரொம்ப அற்புதமா இருக்கு. சரிங்களா? இந்த இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தெட்டுல வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி, இந்த மூணுமே வந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வருது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டு, பெண்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்லா கவனிங்க, இந்த ஜூலை மாதத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாட்களாக அமைகிறது. மேலும் இந்த ஆணி முப்பத்தி ரெண்டு அப்படின்றது ஜூலை பதினாறு, ஆணி முப்பத்தி ரெண்டு ஜூலை பதினாறுல வந்து இந்த புண்ணிய காலம் ஆணி மாதத்துல, ஆணி மாத இறுதி, ஆணி மாதத்தின் இறுதி பகுதி முப்பத்தி ரெண்டு, ஆணி முப்பத்தி ரெண்டு, அது ஜூலை பதினாறு. அன்றைய தினம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அது உத்தராயண காலம் முடியுது, தட்சிணாயன காலம் தொடங்க போகுது. எல்லா வித சுபகாரியங்களும் நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள் ஜூலை பதினாறு. குறிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜூலை பதினாறு. அடுத்து நான் சொல்ல ஜூலை இருபத்தெட்டுல வந்து ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம். அதாவது சர்ப்ப தோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், திருமண தோஷங்கள் விலகும். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி முப்பெரும் விழா. அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்றேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்த்து என்னத்தையோ சொன்னோம் என்னத்தையோ வச்சோன்னு இருக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா சொன்னது நடக்கணும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் கணிச்சு சொல்லக்கூடிய முறைதான் தவறு. ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இதைத்தான் நான் சொல்றேன், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட நம்ம தலையெழுத்தெல்லாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் தான் தலையெழுத்தாக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கார் நம்ம தலையெழுத்தை. அந்த முறைப்படி சரியா கணிச்சா சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அதே நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவிகள் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள். ஏ ரொம்ப நாள் அந்த பையனை விரும்புகிறேங்க, கல்யாணம் முடியுமா? என் பிள்ளை கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஏன் இதுக்கு என்ன காரணம் தெரியல அப்படின்னு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் வந்து காதல் பிரச்சனைகள் சில பேருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் எப்போ முடியுமே தெரியல, அப்பா அம்மாவோட சொல்ல சங்கடம், இந்த காதல் நல்லபடியாக வெற்றியாக முடியுமா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணத்தை ஏகப்பட்ட இடத்த கொடுத்து மா மாட்டிக்கிட்டோம், இந்த ப இந்த பண பிரச்சனைகள் அந்த பண பணம்லாம் வந்து சேருமா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ரொம்ப வந்து நொந்து போயிருப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நடக்கு நடக்காத என்ன செய்யலாம்? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் நம்மை படைத்த பிரம்மனால் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி, நம் தலையெழுத்து உருவாக்கிய அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இப்ப மேச முதல் மீனம் வரை மிக துல்லியமாக இந்த ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொன்னது நடக்கும். இது வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? தொடர்வோம் ஜூலை மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை. ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்கள் இன்னைக்கு கன்னி ராசிக்கு, கன்னி ராசிக்கு சொல்லக்கூடாதுங்க, அப்படிப்பட்ட யோகம். தனம் பாக்கியம், தனம் பாக்கியாதிபதி இரண்டாம் தனத்திற்கு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி திரிகோணாதிபதி மிக வலிமையோடு ஒன்பதாம் இடத்தில் செல்வங்கள், பேரு புகழ் செல்வங்கள், உயர்ந்த பதவிகள், பயணத்தின் மூலம் உத்தியோகங்கள், பல உயர்வுகளை பெறக்கூடிய இடத்தில் சுக்கிரன் மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தில் வீற்றிருக்கிறார். இந்த ஜூலை மாதம் முழுவதுமே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகம். ரிஷபம் என்பது கன்னிக்கு பாக்கியஸ்தானம். சகல பாக்கியங்களும் சகல செல்வங்களும் சகல பதவி யோகங்களும் கல்வி யோகங்களும் உயர் பதவி யோகங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம்.
ஏற்கனவே பல சிரமங்களை அடைஞ்சு இப்போ அவங்களுக்கு நல்ல நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. கன்னிராசிக்கு பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு அவங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல நேரம். ஒவ்வொரு கிரக பயிற்சிகளும் இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு கிரக பயிற்சி ஆகிருக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த மூணு பயிற்சிக்கு அப்புறம் இந்த மாத கிரகங்கள் பயிற்சிகள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ சுக்கிரன் பயிற்சி அடைந்து நல்ல ஸ்தானத்துக்கு வந்திருக்கார், பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அதில் சகல பாக்கியங்களும் சகல செல்வங்களும் சகல பதவி யோகங்களும் நிச்சயம், நல்ல திருமண யோகங்களும் புத்திர யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக உயர் பதவி சொத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து நான்கு ஏழுக்குரியவனும் குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்க, மேலும் வந்து சூரியன் சேர்ந்து இருக்கிறார். ஆக நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு பயணமாகணும் அப்படின்னா நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க நிறைய வந்து உயர் உயர் பதவிக்கு வெளிநாட்டு உயர் பதவிக்கு வெளிமாநிலம் போகலாம், இல்லை வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு உறுதியாக கிடைக்கும், வெளிநாட்டு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். அதே நேரத்தில் டாக்டர் பட்டம் வாங்கக்கூடியவங்க நிறையா இருப்பாங்க. டாக்டரை வாங்க சில பேர் நேரடியாக டாக்டர் வாங்க, டாக்டர் பட்டம் வாங்குவாங்க. கல்வியில் சிறந்த உயர்ந்த பதவி, மிகப்பெரிய ஆராய்ச்சி, வானிலை ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சி, லேப லேபில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக போகிறாங்க. மிகப்பெரிய முன்னேற்றம், அற்புதமான இந்த ஜூலை மாதத்தில் மிகப்பெரிய சாதனையாளர் அந்த பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை, ஆக தொழில் உத்தியோகத்தில் பல லாபங்களை பெறக்கூடிய நிலை, பல பதவி உயர்வுகளை பெறக்கூடிய நிலை. லாபஸ்தானத்தில் புதன் இருப்பதால் செய்கின்ற தொழில் வருமானங்கள் பல மடங்கு பெறக்கூடிய நிலை. எதிர்பார்த்த உத்தியோகம், முக்கியமாக பயணம், நிறைய பயணங்களால் நன்மை பெறக்கூடிய பயணங்களால், பயணத்தால் பதவி, பயணத்தால் வியாபார முன்னேற்றம், தொழில் வியாபார முன்னேற்றம், நல்ல வருமானங்கள். சிலருக்கு அதிகமாக பயணங்கள் ஏற்பட்டு நல்ல வருமானங்கள் வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிச்சயமாக. ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சி, லேபரட்டரி ஆராய்ச்சி, புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படி போன்ற ஒரு சிறந்த துறையில், மருத்துவ துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த கன்னிராசிக்காரர்களாக அமைப்புகிறார்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த கன்னிராசிக்கு வந்து இந்த ஜூலை மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு, அதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட ஜா இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே ஒரு நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ரொம்ப பிரமாதங்க, அதில் மாற்றமே இல்லை. kanni ராசி ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா கிரகங்களுமே வலிமை அடையாது. உங்களுக்கு இப்போ மூன்று எட்டுக்குரியவர் செவ்வாய் வந்து விபரீத ராஜ யோகம், விபரீத ராஜ்யம் அது வேற இருக்கு. விபரீத பூமி இடம் சகோதரர் ஏற்பட்ட பிரச்சனை சீர்ந்து பூமி இடம் செல் சொத்துக்கள் வீடு இடம் வாசல் சொத்துக்கள் அதனால் மூலம் வருமானம் வரும். அதன் மூலம் வருமானம் வரும். கடன் பிரச்சனைகள், ஒரு முக்கியமான கடன் பிரச்சனை தீரக்கூடிய அளவுக்கு காசு பணம் வந்து கொட்டிடும். தன்னை போல காசு பணம் வந்துடும். கடன் நிவர்த்தி அடையும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சரியாயிரும். ஆக எல்லா வித சகல பாக்கியங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஜூலை மாதம். சரிங்களா? ஆக நிச்சயமாக இது ஒரு பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க. அதாவது நான் இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை எல்லாம் படைத்த அந்த பிரம்மன் தான் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கார். அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை கணித்தால் சரியாக நடக்கும். உன் சொன்னது நடக்கலைன்னா அது என்ன காரணம்? அதை கணித்து சொல்லக்கூடிய முறைதான் தவறாக இருக்கிறது. ஆக அவரை பார்த்து இவரை பார்த்து நடக்கலை அப்படின்ற வேதனை வருது. ஆக எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட தலை எழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.